ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் UGC பல்கலைக்கழக மானியக்குழு பார்த்தீங்கன்னா அரியர் விவகாரத்தில் தன்னோட பதில் மனுவை வந்து இன்றைக்கி தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. ஆல்ரெடி கோர்ட் வந்து சொல்லியிருந்தாங்க UGC கிட்ட, உங்களோட பதில் மனுவை வந்து நீங்கள் தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுபடி இன்றைக்கி அவங்க தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரியர் தேர்வை ரத்து செய்ததை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க திட்டவட்டமாக மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கட்டாயமாக ஆனால் வந்து எக்ஸாம் வச்சே ஆகணுங்கிற மாதிரி UGC வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராம்குமார் ஆதித்தனங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது ஏற்கனவே அரியர் வழக்கு அவர் தொடர்ந்துருந்தார். ஸோ அவர் இன்னொரு வழக்கு இன்றைக்கி தா தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்டு சென்னை அண்ணா பல்கலை சென்னை பல்கலைக்கழகம்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சில பல்கலைக்கழகங்களில் வந்து இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும் போதே வந்து ரிசல்ட் விட்டுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கம்மியான ஒரு ஒரு பாஸ் மார்க் போட்டு பாஸ் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ அதனால் அதுக்கு தடை வேணும்னு சொல்லி அவரும் ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. ஸோ அந்த வழக்கும் அண்ட் UGC பதில் மனு வழக்கும் இந்த மொத்த மொத்தத்தில் அந்த அரியர் வழக்கு எல்லாமே நவம்பர் இருபதாம் தேதி வர வெள்ளிக்கிழமை வந்து விசாரணைக்கு வருதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு ஓரளவு அன்னைக்கு வந்து தமிழக அரசோட வாதமும் அன்னைக்கு எடுத்து வைக்க போகிறாங்க. ஸோ அப்போ தான் நமக்கு வந்து, ஏன்னா இதுவரை பார்த்தீங்கன்னா தமிழக அரசு இன்னும் தன்னோட வாதங்களை முன் வைக்கல. ஒவ்வொன்றா UGC தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. UGC சொன்னாங்க, AICTE சொன்னாங்க, இப்படி ஒவ்வொருத்தராக சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர இப்போ தான் முத முறையாக தமிழக அரசு தன்னோட வாதத்தை முன் வைப்பாங்க. ஸோ அந்த வாதம் வந்து சரியான வாதமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த வாதம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ பார்க்கலாம், நமக்கு இன்னொரு ஒரு சான்சஸ் நிறையா இருக்குங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஆர்ட்ஸு அண்டு சென்னை யூனிவர்சிட்டிக்கு ரிசல்ட் போட்டாங்க, அதை எதிர்த்து இப்போ வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? UGC பதிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ மொத்தத்தில் நம்ம அரியர் வழக்கு நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோமா, இல்லை இன்னும் இழுத்து அடிக்குமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் உங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து அரியர் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன்.